Puthiya Thalaimurai அறக்கட்டளையின் ISRB எக்ஸ்போ மன்றத்தின் தொழில் முனைவோருக்கான வளர்ச்சி பயணம் 2025.
Special address Mr. G.S. Venkataprakash sir, General Manager, Digital Promotion, Puthiya Thalaimurai Foundation, Chennai. Welcome, sir.
உயர்கல்வித்துறையில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி வரும் SRM கல்வி குழுமத்தில் ஓர் ஏழை கொல்லருக்கு மகனாக பிறந்து மின்காந்தவியலில் தனிப்பெரும் சாதனையை புரிந்து மின்சார வழங்கலை பொதுமக்களுக்கு எட்டும் ஒரு விஷயமாக மாற்றிய தந்தை என்று அறியப்படுகின்ற மைக்கேல் ஃபாரடே அவர் பெயரால் அமைந்த இந்த அருமையான அரங்கத்திலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாசற்ற மாந்தநேய பெருந்தகை எங்கள் தலைவர், நாளெல்லாம் நாங்கள் மதித்து துதிக்கும் எங்கள் அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர் திரு முனைவர் ப. சத்யநாராயணன் அவர்களுடைய வாழ்த்துகளோடு எங்கள் அறக்கட்டளையின் செயலாளர் திரு து. வே. வெங்கடகிரி அவர்களின் வாழ்த்துகளோடு அரங்கேறிக் கொண்டிருக்கும் அறக்கட்டளையின் ISRB எக்ஸ்போ எனப்படும் தொழில் முனைவோரின் வளர்ச்சி பயணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இந்த வணிக மன்ற தொடக்க விழாவில் விருந்தினர்களாக மாமனிதர்கள் அலங்கரித்திருக்கின்றனர். இந்த அமர்வில் ஐயா ரமணன் அவர்களும் ஐயா சுரேஷ் பார்த்தசாரதி அவர்களும் உரையாற்றவிருக்கிறார்கள். இந்த பேரரங்கில் சிற்றரங்குகள் பல அமைத்து வந்திருக்கும் புதியவர்களுக்கு தங்கள் சாதனை பொருள்கள் மூலமாக தங்கள் தொழிலில் தாங்கள் பெற்ற வெற்றிகளை அவர்களுக்கு காட்சிப்படுத்தும் விதமாக வந்திருக்கும் அனைவருக்கும், குறிப்பாக நான் அறிந்த வெகு சிலர், நான் இந்த அறக்கட்டளைக்கு புதிய உறுப்பு என்பதால் வெகு சிலரை நான் அறிந்திருக்கிறேன். அவர்களில் ஓரிருவரை நான் பெயர் குறிப்பிட முடியும். தன்னுடைய விருந்தோம்பலால் எங்களை திகைக்க வைத்த திரு ரத்தினராஜசிங்கம் ஐயா போன்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். பாவேந்தன். இதை அங்கீகரிக்கும் விதமாக இந்த துறை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாது இப்படிப்பட்டவர்களை தாங்களும் ஊக்குவிக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு இங்கே வந்திருக்கும் டெல்லியை தலைமையகமாக கொண்டு இயங்கும் ரூபா பப்ளிகேஷன்ஸ் அந்த பதிப்பகத்தின் சார்பாக வந்திருக்கும் அதனுடைய சென்னை மேலாளர் அவர்களுக்கும் எங்களது நன்றி. சூரியோதய வங்கி, மனம் இருக்கும் பணம் இருக்காது, இதுதான் எல்லோரிடமும் இருக்கும் ஒரு வரி. பணத்திற்கு நாங்கள் இருக்கிறோம் என்று முன்வந்து நம்மோடு கலந்திருக்கின்ற சூரியோதய வங்கிக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
எப்படியாவது ஒரு தொழில் தொடங்க வேண்டும், நாமும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கின்ற பார்வையாளர்கள், நாளைய தொழில் அதிபர்கள், உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன். சிறப்பு விருந்தினர்களையும் சிலரை மட்டும் அடியேன் இச்சிறியவன் அறிவேன். அதில் பன்முகம் கொண்ட ரமணன் ஐயா குறிப்பிடத்தகுந்தவர். கிரேட் லேக்ஸ் என்ற மேலாண்மை கல்வி நிறுவனத்தின் தலைவர் திரு பாலா என்று ஒருவர் இருந்தார். அண்மையில் தான் மறைந்தார். அவரை பற்றிய ஒரு புத்தகத்தை ஐயா அவர்கள் எழுதியிருந்தார்கள். ஐயா வீட்டில் ஒரு அதிசயம் என்னவென்றால், பிறந்தால் இப்படி உடன்பிறப்புகள் இருக்க வேண்டும் என்பதை போல இருவர், இவரும் இவருடைய அருமைமிகு தம்பி அவர்களும். அவர்களை நீங்கள் மிக நன்றாக அறிந்திருப்பீர்கள். திரு மாலன் ஐயா அவர்கள் puthiya thalaimurai இதழின் ஆசிரியராக தொடக்க காலத்திலிருந்து பயணித்து வந்தவர். தமிழகமறிந்த நாடறிந்த நல்ல தமிழ் எழுத்தாளர் திரு ரமணன் ஐயா அவர்களுடைய தம்பி திரு மாலன் ஐயா. அந்த புத்தகம் எங்கள் இல்லத்தில் எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு புத்தகமாக மாறிப்போனது. காரணம், தமிழகத்தில் எங்கோ ஒரு கண்விழிக்காத குக்கிராமத்தில் பிறந்து அமெரிக்க அந்த கழுகின் மேல் ஏறி வெற்றிகரமாக பயணித்தவர்களில் குறிப்பிடத்தகுந்தவர் பாலா. அவர் வாழ்க்கை சரிதத்தை ஒருமுறை படித்தவர்கள் அவராக ஆக துடிப்பார்கள், அவர் போல பறக்க துடிப்பார்கள். அவரது சீடர்களாக விரும்பி வந்தவர்கள் எல்லாம் இன்று இந்தியாவில் மிகப்பெரிய தொழில் அதிபர்கள். டாடா பிர்லா போன்றவர்கள் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஒவ்வொருவரும் தங்கள் பெயர்களால் ஒவ்வொரு கட்டடத்தை எழுப்பி தந்திருக்கின்றனர். சென்னையிலும் அவர்களுடைய வளாகம் இருக்கிறது. இதெல்லாம் உதாரணங்கள். இவர்கள் எல்லாம் பிறக்கும் பொழுது பெரிய வீட்டில் பிறந்தவர்கள் அல்ல, கண்விழிக்காத குக்கிராமத்தில் இருந்து பிறந்து அங்கே சென்றவர். ஆகையினால்தான் அந்த புத்தகத்திற்கு அவ்வளவு வலிமை இருந்தது. அடுத்ததாக திரு சுரேஷ் பார்த்தசாரதி ஐயா அவர்கள், சான்றளிக்கப்பட்ட நிதி ஆலோசகர். நிதி குறித்து வாய்க்கு வந்தபடி யார் வேண்டுமானாலும் பேசிவிடலாம். நம் இல்லத்தில் நம்மை பிடிக்காத சித்தப்பான்மார்கள், பெரியப்பன்மார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் யார் வேண்டுமானாலும் சொல்லிவிடலாம். இதுதான் முதலீடு. ஒரு வீடு வாங்கி இருக்கிறீர்களா, 9 வீடு வாங்குங்கள், அதுதான் முதலீடு என்று காலச்சூழலுக்கு எது ஏற்றது என்பதை புரியாமல் பலரும் பல விதங்களில் சொல்லிவிடுவார்கள். வியாபாரமா தொழிலா தொடங்கி விடாதே என்று சொல்பவர்கள் தான் அதிகம். அப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில் சான்றளிக்கப்பட்ட நிதி ஆலோசகராக, அகில இந்தியாவிலும் புகழ்பெற்ற ஒரு நிதி ஆலோசகராக திகழ்பவர் திரு சுரேஷ் பார்த்தசாரதி ஐயா அவர்கள். அவரை போன்ற நிபுணர்களால் மட்டும்தான் இறுதி வரை நீங்கள் நிம்மதியாக இருப்பதற்கான வழிமுறைகளை கற்றுத்தர முடியும். காது கொடுத்து நாம் கேட்க வேண்டும் என்ற ஒன்றை தவிர அவர்கள் வேறு எதையும் நம்மிடம் கேட்பதே இல்லை. ஒரு உதாரணம், சாதாரண மனிதர்கள் அவரை நாடி செல்வது பெரும்பாலும் மாதம் ஒரு 10,000 நான் சேமித்து வைக்க வேண்டும் என்பது, இன்னும் சிலர் வருமான வரிக்காக போய் அவரிடம் போய் நிற்பது. ஒரு 20,000 நான் குறைப்பதற்கு ஏதாவது சட்டத்தில் ஓட்டைகள் இருக்கின்றனவா? இந்த நாட்டமெல்லாம் அந்த ஓட்டைகளின் மேல்தான் இருக்கின்றன. ஆனால் ஐயா சொல்வார், ஒரே வரிதான், அந்த ஒற்றை வரியில் எண்ணற்றோர் திரும்பி இருக்கிறார்கள், எனக்கு தெரியும். ஏனென்றால் அவர்களில் நானும் ஒருவன்.
20,000 ரூபாயில் உங்கள் வாழ்க்கை தரம் மாறிவிடப் போகிறதா? இந்த ஒரு கேள்விதான். 20,000 ரூபாயில் உங்கள் வாழ்க்கை தரம் மாறிவிடப் போகிறதா? அதற்கு இவ்வளவு செலவு செய்து நீங்கள் இங்கே வந்து என்னிடம் அமர்ந்து 2 மணி நேரம் நீங்கள் பேசிவிட்டு செல்கிறீர்கள். அந்த 2 மணி நேரத்தில் நீங்களே நினைத்தால் 1,00,000 ரூபாய் சம்பாதிக்க உங்களால் முடியாதா? அரசுக்கு வரியை கட்டிவிட்டு போவோம். எப்படியாவது அது ஏதேனும் ஒரு துளியாவது நல்லதற்கு பயன்படத்தானே செய்யும். நீங்களும் உங்கள் வீடும் நன்றாக இருக்கும், நாடும் நன்றாக இருக்குமே என்று திசை மாற்றி வழிகாட்டி, நல்ல வழிகாட்டி அனுப்பியவர் அவர். அப்படி அவர் வழிகாட்டி அனுப்பியவர்கள் பலரும் வருமான வரித்துறையிலிருந்து நற்சான்றுகளை பெற்றிருக்கின்றனர். தங்கள் தங்கள் அலுவலகங்களில் அந்த பாராட்டு பத்திரங்களை சுவற்றில் ஒட்டி வைக்கும் போது அது தரும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அப்படிப்பட்ட நல்ல மனிதர், உயர்ந்த மனிதர், சேவை குணம் கொண்ட மனிதர் உங்களுக்கு கற்றுத்தர வந்திருக்கிறார் என்றால் அதைவிட பெரிய பேரு உங்களுக்கும் இல்லை, இதை நடத்தி தருகிற எங்களுக்கும் அதைவிட வேறு மகிழ்ச்சி ஏதும் இல்லை. அதை ஒத்துக்கொண்டு வந்ததற்கு ஐயாவிற்கு மிக்க நன்றி. அருமை நண்பர் பாலா, வயதில் குறைந்த வயதில் நிறைந்த அனுபவம் வாய்ந்தவர், ஆழமான ஒரு மனிதர், சில ஆயிரம் பேரை சிக்கலின்றி பேரன்பால் அருமையாக நிர்வகித்துக் கொண்டிருப்பவர், மனித வளம் என்ற சொல்லை சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்துபவர், கருணை பொருந்திய மனிதர், எனது பல்லாண்டு கால நெருக்கமான நண்பர். நீங்கள் ஏன் தொழிலாளர்களை அதிகமாக வளர்த்தெடுக்க வேண்டும், அவர்களுக்கு சேம நலநிதி செய்து தரும் அளவிற்கு ஏன் நீங்கள் வளர வேண்டும் என்பதற்கான காரணத்தை அவர் சொல்வார். நேற்றைக்கு கூட ஒரு செய்தி படித்தேன். இந்தியாவில் ஒரு மணி நேரத்திற்கு 15,000 ரூபாய் சம்பாதிக்கும் அளவிற்கு வளர்ந்திருப்பவர்கள் எண்ணற்றோர். ஆனால் அவர்கள்தான் ஒரு மணி நேரத்தில் செலவழித்து விமான பயணத்திற்கு ஒரு 500 ரூபாயை குறைத்து விட முடியாதா என்று செலவு செய்கிறார்கள் என்று ஒரு செய்தி படித்தேன். 14,500 ரூபாய் யாருக்கு இழப்பு? ஏனென்றால் சின்ன வயதில் அவர்கள் பட்ட துன்பங்கள் அது காரணமாக இருக்கக்கூடும், எதில் மிச்சம் பிடிக்கலாம் என்று. ஆகவே இன்னும் சிறப்பு விருந்தினர்கள், துறைசார் விருந்தினர்கள் மதிய உணவு இடைவேளைக்கு பிறகும் பேசவிருக்கிறார்கள். ஒன்று உறுதியாக சொல்ல முடியும், இவர்களெல்லாம் பார்த்த பிறகு உங்கள் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்பதை நிச்சயமாக சொல்ல முடியும். இங்கு வந்திருப்பதன் மூலமாகவே நீங்கள் வெற்றியின் முதற்படியில் இருக்கிறீர்கள் என்றே நான் கருதுகிறேன். காரணம், எத்தனையோ பேருக்கு இந்த செய்தி சென்று சேர்ந்து விட்டது. ஆனால் வர முடிந்தவர்கள் நீங்கள் தான். வர முடிந்தவர்களால் வெல்லத்தான் முடியும், வெல்ல மட்டும்தான் முடியும். இங்கே இருக்கும் ஒவ்வொருவரும் ஒரு நேர்மறை சிந்தனைகளால் தங்களை நிர்வகித்துக் கொண்டிருப்பவர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைப்பது நேர்மறை சிந்தனைகள் மட்டுமே. வெற்றிக்கு இதைவிட வேறு என்ன உரம் வேண்டும்? ஆக உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று.
தொழில் தொடங்கி அதில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கலாம். சிலருக்கு ஏழ்மையில் நீங்கள் பிறந்திருக்க கூடும், அது காரணமாக இருக்க முடியும். சிலருக்கு சில அவமானகரமான சொற்களை தாங்கி பழகிறாதவர்கள் சொந்த குடும்பத்தில் கூட நீ ஒன்றுக்கும் லாயக்கற்றவன், ஏதோ ஒரு சொல், ஏதோ ஒரு வரி உங்களை எப்படியாவது மேலே உச்சத்தில் கொண்டு போய் நிற்க வேண்டும் நாமும் அவர்களுக்கு முன்னால் என்று ஒரு காரணமாக இருக்க முடியும். சிலருக்கு சில புத்தகங்கள் காரணமாக இருக்க முடியும். உன்னால் முடியும் என்று சிவகரா சொன்னது என்னை ஈர்த்தது என்று உங்களுக்கு இருக்க முடியும். ஒரு ஒற்றை திருக்குறள் உங்களை திசை காட்டி இருக்க முடியும். இப்படி பல காரணங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடும் தொழில் ஏன் தொடங்க வேண்டும் என்பதற்கு. காரணம் எதுவாயினும் அந்த உந்து விசைக்கு பின்னால் உங்களை தனித்து இயங்க வைப்பதற்கு இந்த கல்வி என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு அவசியப்படுகிறது. கல்வி என்றால் மேலாண்மை கல்வி, அதை ஒரு 2 ஆண்டுகள் தனித்து தான் படிக்க வேண்டும் என்பதல்ல. நல்ல தாகத்தோடு இருப்பவர்களுக்கு, வேகத்தோடு இருப்பவர்களுக்கு இந்த ஒரு நாள் கருத்தரங்கம், இந்த ஒரு 5-6 மணி நேர கருத்தரங்கமே போதுமானது உங்களை உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்துவதற்கு. இது மைக்கேல் ஃபாரடே அரங்கம் என்று நான் குறிப்பிட்டேன். இங்கே இந்த கல்லூரி வளாகத்தில் பல அரங்கங்கள் இருக்கின்றன. அதில் மேலாண்மை துறையில் ஓர் அரங்கம் உண்டு. அதனுடைய பெயர் Doctor Peter Drucker, Peter Ferdinand Drucker என்று அவருடைய பெயர். தொழில் செய்ய புகும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரலாறு. ஓய்வில் இருக்கும் போது அதை படியுங்கள். மேனேஜ்மெண்ட் பை அப்ஜெக்டிவ்ஸ் என்ற ஒரு முக்கியமான புத்தகத்தை அவர் ஆக்கியுள்ளார். மேலாண்மை தத்துவத்தில் நவீன தத்துவத்தின் தந்தை என்று அறியப்படுபவர். எங்கோ வியன்னாவில் எங்கோ பிறந்து லண்டனிலே வளர்ந்து எத்தனையோ நாடுகளுக்கு சுற்றி ஜெர்மனிக்கு சென்று பிராங்க்பர்ட் சென்று அங்கிருந்து அமெரிக்காவில் சென்று பல்லாண்டு காலம் சில பத்தாண்டுகள் அங்கே பேராசிரியராக பணியாற்றி அவர் யாத்தளித்த புத்தகங்கள் பல பல, ஒவ்வொன்றும் முத்துகள் என்றே சொல்லலாம். அவருடைய வாழ்க்கை வரலாறு உட்பட பல புத்தகங்களை அவர் தந்திருக்கிறார். அவர் குறிப்பிடுவது உங்களுக்கு பயன்படத்தக்க ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் வளர்ந்தால் மட்டும் போதாது, என் நிறுவனம், என் இலக்கு, எனக்காக நீங்கள் அத்தனை பேரும் உழையுங்கள் என்று உங்களுக்கு கீழே இருக்கும் அத்தனை பேரை வேலை வாங்குவது மட்டுமல்ல, அப்படி வேலை வாங்குவதிலும் கூட ஒரு நுட்பம் இருக்கிறது. அவர்களுக்கு தனித்தனியான இலக்குகள் வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான இலக்குகளை குறித்து அந்த இலக்குகளை அவர்கள் அடைவதற்கு தேவையான வழிமுறைகளை நீங்கள் என்றைக்கு கற்றுத்தர நீங்கள் கற்றுக்கொண்டீர்களோ அன்றைக்கு உங்களுக்கு வெற்றி இன்னும் பன்மடங்கு அதிகமாகும் என்கிறார் அவர். இது 1954-55 வந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டது. இன்றைக்கு பெரும்பாலான பெருநிறுவனங்கள் அதைத்தான் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றன. நான் இன்னும் ஒன்றை சேர்த்து சொல்கிறேன். உங்கள் ஊழியர்கள் உங்கள் நிறுவனத்தை வளர்த்தெடுப்பதற்காக மட்டுமல்ல, அவர்கள் வளர்வதற்காகவும் நீங்கள் கருணை புரிய வேண்டும். காரணம், நீங்கள் தொழில் அதிபர்கள். இன்றில்லை என்றாலும் நாளை நீங்கள் தொழில் அதிபர்கள். உங்களை நம்பி உங்கள் குடும்பம் மட்டும் இல்லை, உங்களிடம் பணியாற்றும் குடும்பங்களும் இருக்கின்றன என்பதை நினைவில் கொண்டு, ஏனென்றால் இது அறக்கட்டளை நடத்தும் ஓர் நிறுவனம், நாங்கள் இப்படித்தான் சொல்வோம். நீங்களும் நாளைய அறக்கட்டளையாக, ஒவ்வொருவரும் அறக்கட்டளையாக மாறுவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.
இறுதியாக, இன்றைக்கு ஒவ்வொரு மனிதராக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு 10 பேரை உங்களை கண்டு அடுத்த ஒரு 10 ஆண்டுகள் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். 10 ஆண்டுகளில் ஒவ்வொருவரை பார்த்தும் 10 பேர் தொழில் தொடங்குகிறார்கள் என்றால், அவர்கள் ஒவ்வொருவரும் 100 பேருக்கு வேலை கொடுக்கிறார்கள் என்றால், அடுத்த 10 ஆண்டுகளில் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருப்பவர்களை மட்டும் நம்பி 1,00,000 குடும்பங்கள் இருக்கும். இருக்குமா இல்லையா? 1,00,000 குடும்பத்தினருக்கு வாழ்வளிக்கக்கூடிய ஒரு சிறிய தீப்பொறி எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். அது இங்கே இன்று மலர்ந்திருக்கிறது. ஆகவேதான் நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்று. உங்களிடம் நாளை பணம் நிறைய குவிந்துவிடும், அடுத்தவர்களுக்கு வாழ்வளிக்கப் போகிறீர்கள். அதன் பிறகு மீண்டும் திருவள்ளுவருக்கு வந்துவிடுங்கள். அற்றான் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி என்றார் வள்ளுவர். உங்களுடைய பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய நல்ல இடம் எது என்கிறார்? இல்லாதவர்களுடைய வயிறுகள் என்கிறார். அதை காட்டிலும் உயர்ந்த இடம் நீங்கள் சேர்த்து வைப்பதற்கு ஏதும் இல்லை என்கிறார் வள்ளுவர். அதிலும் மிச்சம் இருந்தால் சூரியோதய வங்கியை நான் பரிந்துரைக்கிறேன். இதன் பெயர் தான் மார்க்கெட்டிங். அதற்குத்தான் இந்த இடம். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்குள்ளாக இந்த மார்க்கெட்டிங் செய்து கொள்ள வேண்டும் என்பதுவே எங்களுடைய லட்சியம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துகள். நிகழ்ச்சியை தொடர்ந்து நாம் ரசிப்போம். ரசிப்பதோடு மட்டுமல்லாமல் அதை நம் வாழ்க்கையில் வெற்றி கண்டு ருசிக்கவும் செய்வோம். நன்றி.
நீங்களும் தொழில் முனைவோராக சாதிக்க ISRB எக்ஸ்போ மன்றம் அன்புடன் அழைக்கிறது. தொடர்புக்கு puthiya thalaimurai அறக்கட்டளை, 24 GN Chetty சாலை, தியாகராய நகர், சென்னை 600017.